திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பிரதான சாலையில் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ள ஆதிநாதர் கோவிலில் வழிபடுவோருக்கு எல்லா செயல்களிலும் வெற்றி கிட்டும் என தலபுராணம் கூறுகிறது. வாருங்கள், இங்கு அருள் பாலித்து வரும் பெருமாளின் அருளை பெறுவது குறித்து தற்போது பார்க்கலாம்.
திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருக்குருகூர் என்கிற ஆழ்வார் திருநகரி ஆதிநாத பெருமாள் கோயில் தொன்னூற்றி எட்டாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இந்த கோயிலின் மெய்சிலிர்க்க வைக்கும் புராண பின்னணியை தெரிந்து கொள்வோம். குருகு என்றால் சங்கு என பொருள். ஆற்றில் மிதந்து வந்த சங்கு இந்த திருத்தல பெருமாளை வணங்கி மோட்சம் பெற்றதால் திருக்குருகூர் என்கிற பெயரை பெற்றது இந்த கஷேத்திரம். வியாச முனிவரிடம் ஆழ்வார் திருநகரியின் மகிமையை கூறுமாறு அவரது மகன் சுகமுனிவர் கேட்டார். அதையடுத்து மகனுக்கு ஆழ்வார் திருநகரியின் மகத்துவங்களை கூறினார். அப்போது பல அவதாரங்கள் எடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது திருமாலுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் என்றும், நான்முகனுக்கு முதன் முதலில் படைப்பு தொழில் செய்யும் பணியை அளித்தபோது நான்முகன் சிறிது அஞ்சினான் என்றும் தெரிவித்தார். ஐயத்தை போக்கிக் கொள்ள திருமாலை சந்திக்க விரும்பினார் நான்முகன். இதற்காக ஓராயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்தார். தவத்தின் பயனாக நான்முகன் முன்னால் திருமால் தோன்றினார். அப்போது படைப்பு தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பதாக நான்முகனிடம் உறுதியளித்தார். படைப்பு தொழிலுக்கு உதவி புரியும் வண்ணம் பூமியில் அவதரித்தார். அந்த பவித்திரமான கஷேத்திரம்தான் தற்போதைய ஆழ்வார் திருநகரி. இதனால் இந்த திருத்தலம் ஆதிசேத்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இங்கு ஆதிநாதன் என்கிற திருப்பெயரால் திருமால் அருள் புரிந்து வருகிறார். ஆதிசேத்திரத்தில் ஆதிநாதனை வழிபட்டால் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும் என்று திருமால் அருளியபடியே நிகழ்கிறது என்பது ஒப்பற்ற சிறப்பாகும். கலியுகத்தில் சடகோபன் என்கிற பெயரில் யோகியாக அவதரித்து வடமொழி வேதங்களை தமிழில் மொழிபெயர்த்து அந்த வேதங்களை படிக்கும் மாந்தர் அனைவரும் முக்தியடைய செய்ய போகிறேன் என்று அருளியபடியே திருமால் செய்து வருகிறார். இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமி உருண்டையை எடுத்து சமுத்திரத்துக்குள் மறைத்து வைத்ததும் அதனை வராக அவதாரம் எடுத்து திருமால் மீட்டு கொண்டு வந்த வரலாறும் நாம் அறிந்ததே. இந்த வராக அவதாரத்தை தரிசிக்கும் பொருட்டு இங்கு வாழ்ந்த வைணவ முனிவர்கள் சிலர் தவம் இயற்றினர். அவர்களின் தவத்திற்கு இறங்கி மடியில் பூமாதேவியை இருத்தியபடி வராகராக திருமால் காட்சியளித்தார். இந்த வராகமூர்த்தியே ஞானபிரானாக இங்கு அருள் புரிகிறார். இந்த பகுதியை ஆண்டு வந்த காரிமாற பாண்டியன் என்ற குறுநில மன்னனுக்கு உடையநங்கை என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றது. இவர்கள் இருவரும் ஆதிநாதர் மீது அளவற்ற பக்தி செலுத்தி வந்தனர். என்றாலும் குழந்தை பேறு இன்றி தவித்தனர். குழந்தை பேறு வேண்டி இவர்கள் ஆதிநாதரை வழிபட்டு வந்தனர். அதன் பலனாக வைகாசி மாதம் விசாக நட்சத்திர நாளில் கடகலக்னத்தில் ஆண் குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தைக்கு சடகோபன் என்று பெயர் சூட்டினர். அந்த குழந்தை மற்ற குழந்தைகள் போல் உண்ணாமல், உறங்காமல், இமைக்காமல், தும்மாமல், அழாமல், அசையாமல் அப்படியே இருந்தது. இதனால் வருத்தமுற்ற பெற்றோர் குழந்தையை ஆதிநாதர் சந்நிதியில் கிடத்தி கண்ணீர் மல்கி வேண்டினர். அசைவில்லாமல் கிடத்தப்பட்ட அந்த குழந்தை தவழ்ந்து சென்று அங்கிருந்த புளிய மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டது. இந்த காட்சியை கண்ட பெற்றோர் இது திருமாலின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்து குழந்தையை தொந்தரவு செய்யாமல் திருமால் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் அங்கேயே விட்டு சென்றனர். இதன் பிறகு பதினாறு ஆண்டுகள் அந்த குழந்தை புளிய மரத்தின் அடியில் அமர்ந்தபடியே யோக நிஷ்டையில் இருந்தது. பதினாறு ஆண்டுகள் கழித்து கண் விழித்த அந்த குழந்தையே நம்மாழ்வார். நம்மாழ்வார் கண் விழித்ததும் வேதத்தின் சாரத்தை எல்லாம் பிழிந்து திருவாய்மொழியாக அருளினார். பிறகு திருக்கோளூரில் இருந்த மதுரகவியாழ்வார் இங்கு வந்து நம்மாழ்வாரை தன் குருவாக ஏற்று பணிவிடைகள் செய்து வந்தார். மதுரகவியாழ்வார் வயதில் மூத்தவராக இருந்தும் பதினாறு வயது பாலகனான நம்மாழ்வாரை குருவாக ஏற்றதோடு நம்மாழ்வார் மீது தனி பாசுரங்களும் பாடினார். முதன் முதலில் இங்கு வந்தபோது மதுரகவியாழ்வார் யோகனிஷ்டையில் இருந்த நம்மாழ்வார் மீது சிறு கல் எறிந்து எழுப்பினார். எழுந்த நம்மாழ்வாரிடம், செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று வினவினார். அதற்கு நம்மாழ்வாரோ அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்ற உயர்ந்த அத்வைதத்தை பதில் உரைத்தார். இதனால் மகிழ்ந்து போன மதுரகவியாழ்வார் இவர் அல்லவா உண்மையான குரு என்று கூறி நம்மாழ்வாரை தன் குருவாக ஏற்றார். இங்குள்ள மூலவர் ஆதிநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக அருள் புரிந்து வருகிறார். இவர் சுயம்பு மூர்த்தி என்றாலும் நெடிதுயர்ந்த திருமேனி ஆவார். நின்ற கோலத்தில் அருளி வரும் இந்த பெருமாளின் திருப்பாதங்கள் பூமிக்குள் புதைந்திருப்பதாக ஐதீகம். இங்குள்ள நம்மாழ்வார் திருமேனி மதுரகவி ஆழ்வாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். அலைமகளின் அம்சமாக ஆதிநாத நாயகியும் நிலமகளின் அம்சமாக திருக்குருகூர் நாயகியும் இங்கு தனித்தனி சந்நிதிகளில் அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கின்றனர். இங்கு உற்சவர் நின்ற திருக்கோலத்தில் பொலிந்து நின்று பிரான் என்னும் பெயரில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சகிதமாக அருள் பாலிக்கிறார். கருவறைக்கு எதிரிலுள்ள கருடன் மற்ற கோயில்களைப் போல் கரம் கூப்பிய நிலையில் இல்லாமல் சங்கு சக்கரம் ஏந்தியும் அபய வரதம் காட்டியும் நான்கு கரங்களுடனும் அருள் புரிவது சிறப்பு. இந்த திருக்கோயில் மதில் சுவற்றின் வடகிழக்கு மூலையின் மேல் உள்ள கருடாழ்வார் இந்த பகுதியில் உள்ள பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்குகிறார். இந்த கருடாழ்வார் மீது தனி பாசுரங்களே பாடப்பட்டுள்ளதாம். இவருக்கு ஆடி சுவாதி நட்சத்திர நாள் அன்று விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகிறது. அன்று இருவருக்கும் அமிர்த கலசம் என்னும் கொழுக்கட்டை படைத்து வழிபடுவதும் தேங்காய் விடலை போட்டு வழிபடுவதும் வழக்கம். ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்தபடியாக இங்குதான் அரையர் சேவை சிறப்பாக நடைபெறுகிறது.
இங்கு பெருமாளின் விமானத்தை காட்டிலும் நம்மாழ்வாரின் கருவறை விமானமே அளவில் சற்று பெரியதாகும். பெருமாளின் அம்சமாகவே பிறந்த நம்மாழ்வாருக்கு இங்கு ஆதிநாதர் தனக்கு நிகரான அந்தஸ்து அளித்து சிறப்பித்துள்ளார். இங்கு நம்மாழ்வார் தனி விமானம், தனி கொடிமரம் கொண்டு தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் அருள் புரிந்து வருகிறார். நம்மாழ்வார் பதினாறு வயது வரை இங்கிருந்த புளிய மரத்தடியில் யோக நிஷ்டையிலிருந்து இறுதியில் மோட்சமடைந்த பிறகு அவரின் உடல் இந்த புளிய மரத்தின் அடியிலேயே வைக்கப்பட்டு தனி கோயில் எழுப்பப்பட்டதாக கூறுகின்றனர். நம்மாழ்வார் இப்பூவுலகில் அவதரிக்கும் முன்பே ஆதிசேஷனின் அம்சமாக இந்த புளிய மரம் அவதரித்ததாம். இந்த மரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளை கடந்து இன்றும் உறங்கா புலியாக நிலை பெற்றுள்ளது. இந்த மரம் பூக்கும், ஆனால் காய்க்காது. பொதுவாக புளிய மரத்தின் இலைகள் மாலை ஆறு மணிக்கு பிறகு மூடி ஒன்றாகிவிடும். ஆனால் இந்த மரத்தின் இலைகள் எப்போதும் மூடாது என்பதால் உறங்கா புலி என்று சிறப்பிக்கப்படுகிறது. காசியப முனிவரால் சபிக்கப்பட்ட இந்திரன் ஆதிநாத பெருமாளை வணங்கி விமோசனம் பெற்றுள்ளார். இங்கு வேடன் ஒருவனும் வேழன் ஒன்றும் இங்கு வாழ்ந்த நாய் ஒன்றும் பெருமாளின் மகிமையால் முக்தி பெற்றுள்ளன. இங்கு நடைபெறும் திரு அத்யயன உற்சவத்தின் போது நம்மாழ்வார் எழுந்தருளி வரும் இடத்திற்கு பெருமாளே நேரில் சென்று நம்மாழ்வாரின் திருமுடி மீது தன் திருவடியை வைத்து அருள் புரிவார். இதற்கு திருமுடி சேவை என்று பெயர். இந்த தலத்தில்தான் ராமானுஜர் பிறப்பதற்கு முன்பே அவருக்கு தனி கோயில் எழுப்பப்பட்டது. இங்கு மற்ற கோயில்களைப் போல் ராமானுஜருக்கு காவி உடை அணிவிக்காமல் வெண்ணிற உடையே அணிவிக்கப்படுகிறது. தான் எழுதிய ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்யும் முன்பு கம்பர் இங்கு வந்து சடகோபன் என்று அழைக்கப்படும் நம்மாழ்வாரை வணங்கி அவர் மீது சடகோப அந்தாதி என்னும் பாடலை பாடி வணங்கியுள்ளார். தமிழ் தாத்தா என்று போற்றப்படும் உ வே சுவாமிநாத ஐயர் பத்து பாட்டு என்னும் ஓலைச்சுவடிகளை தேடி அலைந்த போது இங்கு வந்து நம்மாழ்வாரை வேண்டிய இரண்டே நாட்களில் அந்த ஓலைச்சுவடி கிடைத்ததாம். ஆதிநாதர் கோயில் நவ திருப்பதிகளில் குருவுக்குரிய தலமாக விளங்குகிறது. கல்வி, ஞானம், செல்வம், திருமணவரம், முன்னோர்களின் ஆசி மற்றும் அனைத்து தோஷ நிவர்த்தி போன்ற பலன்களை தரும் என்பது ஐதீகம்.